திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதயே நம. ஹர ஹர மகாதேவா. ஶ்ரீ இசைஞானியார். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம். சைவ சமய வரலாற்றின் பிரிக்க முடியாத அங்கமாக திகழும் ஸ்ரீ சுந்தரரை ஈன்ற பெருமைக்கு உரியவர் ஸ்ரீ இசைஞானியார் ஆவார். உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி பாதையில் திருநாவலூர் என்னும் திருத்தலத்தில் ஆதிசைவ மரபிலே உதித்த அருங்குணவதி ஸ்ரீ இசைஞானியார் ஆவார். இவர் ஸ்ரீ சடையனார் என்னும் உத்தம பெரியாரை மணந்து நிறைவாக இல்லறம் நடத்தி வந்தார். இவர்கள் ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வரே ஸ்ரீ சுந்தரர் என சிறப்பிக்கப்படும் ஸ்ரீ நம்பியாரூரர் ஆவார். எதிர்காலம் இன்றைய குழந்தைகள் கையில் என்பது அனுபவ மொழி. அதன் அடிப்படையில் குழந்தைகளை நல்வழியில் வளர்த்து நல்லோனாக்குவதும் நாட்டிற்கு செய்யும் தேச சேவையே ஆகும். இவ்வகையில் சொல்லவும் பெரிதாகிய தொண்டர்தம் பெருமையை நாம் உணர்ந்து உய்வதற்கு வழிவகை செய்யும் வண்ணம் திருத்தொண்டர்களை பட்டியலிட்டு கொடுத்த ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஈன்ற திருமதி என்ற சிறப்புக்கும் உரியவர் ஆனபடியால் ஸ்ரீ இசைஞானியாரும் ஸ்ரீ நாயன்மார்கள் வரிசையில் இடம்பெற்றுள்ளார். ஏதமிழ் கற்பின் வாழ்க்கை மனை இசைஞானியார் என்றும், இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோ முடியாதவர்க்கும் முடியாததால் என்றும் ஸ்ரீ சேக்கிழார் பெருமான் மொழிகளால் ஸ்ரீ இசைஞானியாரின் மேன்மை என்னும் தெளிவாகிறது. சீர்மிகு சிறப்புகள் பல பெற்ற ஸ்ரீ இசைஞானியார் தமது கணவராகிய ஸ்ரீ சடையனாருடன் இணைந்து சிவத்தொண்டுகள் செய்து நிறைவாக ஒரு சித்திரை மாதம் சித்திரை நன்னாளில் சிவபெருமானோடு ஜோதியில் கலந்தார். ஸ்ரீ இசைஞானியார் திரு அவதாரம் செய்து முக்தி அடைந்த திருநாவலூர் திருத்தலம் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் விழுப்புரத்தை தாண்டி பண்ருட்டி பாதையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலம் தற்போது திருநாவநல்லூர் என்று வழங்கப்படுகின்றது. இறைவன் ஸ்ரீ நாவலேஸ்வரர் என்கின்ற ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர், இறைவி ஸ்ரீ சுந்தரநாயகி என்கின்ற ஸ்ரீ மனோன்மணி. கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இல்லறம் நல்லறமாகும். எல்லா நாளும் மணக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளது ஸ்ரீ இசைஞானியார் அருள் வரலாறு. திருச்சிற்றம்பலம். இது போன்ற மெய்யடியார்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.